பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 12, இறை வார்த்தை 15. எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாதவாறு எச்சரிக்கையாயிருங்கள். மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. எங்களை இந்நாள் வரை ஆசீர்வதித்து வழி நடத்தி கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. தகப்பனே, இந்த நாளில் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பது உம்முடைய கிருபையினால் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வதற்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து வந்து பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம். அன்பு நேசரே, இந்த நேரத்திலும் கூட உமது பிள்ளைகளாகிய நாங்கள் அதிகாலையிலே உம்மை தேடி வந்திருக்கின்றோம். உம்மை விட்டு வழி விலகி போய்விடாதபடி உம்மையே உறுதியாக பற்றி கொண்டு உமது வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து உம்மை நோக்கி இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் இந்த நேரத்தில் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நேற்றைய பொழுதிலும் கூட எங்களை பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி. இரவு நேரத்திலே எங்கள் அருகில் நீர் இருந்து எங்களோடு பேசிக்கொண்டு இருந்தமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலும் கூட நாங்கள் என்ன பேச வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி நாங்கள் இந்த உலகத்தில் ஒவ்வொரு காரியங்களையும் செய்ய வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை காயப்படுத்திருக்கின்றோம், வேதனைப்படுத்திருக்கின்றோம் எங்களுடைய பாவத்தின் நிமித்தம். அதற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, அநேக முறை பேராசைக்கு இடம் கொடுத்து நாங்கள் இந்த உலகத்தை போக்கின்படி நடந்து, நாங்கள் இந்த உலகத்தில் உள்ள பொருள்கள் மீது ஆசைப்பட்டு நாங்கள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள வேண்டும், எல்லா உடைமைகளையும் சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என்று பேராசையோடு நடந்த நாட்கள் உண்டு தகப்பனே.
அந்த தருணத்திற்காக இதோ உமது திரு சமூகத்திலே மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்வது நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அனைத்து செல்வங்களும் சொத்துகளும் நீரே எங்களுக்காக விண்ணகத்தில் இருந்து ஆசீர்வதித்து கொடுத்திருப்பது என்பதை உணரக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் நாங்கள் தூய்மை அடைந்து உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து உமது சித்தத்தை செய்யக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆதி காலத்தில் இருந்தே இந்த நாள் வரை எங்களுடைய மூதாதையர்களை ஆசீர்வதித்திருக்கின்றீரே. எங்களோடு நீர் கடந்து வந்து ஒவ்வொரு நாளும் எங்களுடைய தேவைகளை நிறைவு செய்திருக்கின்றீரே. அதே போல் தகப்பனே, நாங்கள் செய்த பாவத்திற்கு ஏற்ப எங்களுக்கு தண்டனை கிடைத்து விடாதபடி உமது மாசு மறுவற்ற இரத்தத்தினால் நாங்கள் கழுவப்பட்டு ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது திரு பாதத்தில் கடந்து வந்து உமது சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் உருமாற வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அநேக பிள்ளைகள் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே. ஆண்டவரே, இந்த நேரத்திலே நீர் எங்களை பலப்படுத்திடுவீராக, எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக, எங்களோடு கூட இருந்து நீர் வழி நடத்தினும் சுவாமி. எங்களுக்கு நீர் மட்டுமே தேவை தகப்பனே. நீர் எங்களோடு கூட இரும் ஆண்டவரே. இதுவரை தகப்பனே நாங்கள் இழந்து போன எல்லா காரியங்களும் நாங்கள் செய்த தவறுகளின் நிமித்தம்தான் என்பதை நாங்கள் உணர்கிறோம் தகப்பனே. எங்களை ஏற்றுக்கொள்வீராக ஆண்டவரே. உமது பிள்ளைகளாகிய நாங்கள் தவறு செய்திருக்கின்றோம், உம்மை காயப்படுத்தியிருக்கின்றோம், குற்றப்படுத்தியிருக்கின்றோம், வேதனைப்படுத்தியிருக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாள் முதல் நாங்கள் உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தருவீராக. எங்களை நீர் ஏற்றுக்கொண்டு அதன்படி உமது சித்தத்திற்கு ஏற்ப நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, இதோ உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திடுவீராக. ஒவ்வொரு நாளும் அவர்களை திடப்படுத்திடுவீராக. ஒவ்வொரு நாளும் அவர்களை பலப்படுத்திடுவீராக. அவர்களோடு நீர் பேசுவீராக. அவர்களுடைய கண்ணீரை துடைப்பீராக. பாவத்தின் நிமித்தம் வந்த கண்ணீராய் இருக்கலாம், வேதனை நிமித்தம் வந்த கண்ணீராய் இருக்கலாம். ஆண்டவரே, நீர் ஒருவரையும் கைவிடக்கூடிய தெய்வம் இல்லை என்பதை நாங்கள் உணர்கிறோம் சுவாமி.
இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, நாங்கள் உம்மை நோக்கி வந்திருக்கின்றோம். லூக்கா நற்செய்தி 12வது அதிகாரம் 34வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளம் இருக்கும் என்று சொல்லி. ஆம் தகப்பனே, இந்த காலத்திலே அநேக பிள்ளைகள் செல்வத்தை நோக்கி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். உம்மை மறந்து தங்களுடைய வாழ்க்கையிலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேவை இல்லை என்கின்ற எண்ணத்தோடு ஞாயிற்றுக்கிழமை கூட திருப்பலிக்கு வராதபடி, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருவுடலையும் திரு ரத்தத்தையும் பெற்றுக்கொள்ளாதபடி வாழக்கூடிய அநேக உள்ளங்கள் உண்டு. அவர்களை ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுப்பீராக. அவர்கள் ஒவ்வொருவரும் உம்மை தேடி வருவார்களாக. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பந்தியில் பங்கு கொள்வார்களாக. ஆண்டவரே, நீதிமொழிகள் 15:27 வாசிக்கின்றோமே, வன்முறையில் செல்வம் சேர்ப்பவர் தன் குடும்பத்திற்கு தொல்லை விடுவிப்பார், கை கூலி வாங்க மறுப்பவர் நீடித்து வாழ்வார் என்கின்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் யார் யாரெல்லாம் கை கூலி வாங்கி கொண்டு இருக்கிறார்களோ, லஞ்சம் வாங்கி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். போலீஸ் அதிகாரிகளுக்காக ஜெபிக்கின்றோம். தகப்பனே, அவர்கள் ஒவ்வொரு நாளும் மக்களை ஏமாற்றி, ஏழை எளிய மக்களை ஏமாற்றி, வாகனங்களில் செல்லக்கூடிய மக்களை ஏமாற்றி கைகூலி பெறலாம். அவர்களையும் ஆசீர்வதித்து மனமாற்றத்தை கொடுத்து உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் அவர்களை மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. தூயாதி தூயவரே, பரிசுத்த தெய்வமே, அதிசயங்களை செய்கிறவர்களே, எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். இந்த நேரத்தில் நீர் எங்களை ஏற்றுக்கொள்வீராக. யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் உடம்பு சரியில்லாமல் மருத்துவமனையில் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொருவரையும் இந்த நேரத்திலே நீர் தொட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். தொட்டு ஒவ்வொருவரையும் குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் மரித்து போய் இருக்கிறார்களோ, நேற்றும் இன்றும் மரித்தார்களோ, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் ஆண்டவரே இந்த நேரத்திலும் கூட உமது வல்லமையை நாடி உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய ஜெபங்களை கேட்டு இந்த நாளிலே அவர்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. தந்தையே, இந்த நேரத்திலே இந்த ஏழை எளிய மக்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் எங்கள் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் எங்களை தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகள் ஆகிய எங்களுக்காக பரிந்து பேசும் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.